Annalakshmi Kitchenல சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் போன்லெஸ் சிக்கனை ஒரு கப்பில் எடுத்திருக்கேன் கழுவி. இப்போ நம்ம இதை மேரினேட் பண்ணுறதுக்கான திங்ஸ்லாம் ஆட் பண்ணலாம். நான் வந்து காஞ்ச மிளகாவை நான் கொஞ்சம் ஒரு 7 காஞ்ச மிளகாவை ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை எடுத்து போட்டுக்கலாம். சாஃப்ட் ஆகிறதுக்கு தான். தண்ணியை நம்ம கிரைண்ட் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு, கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழை, புதினா போட்டுக்கலாம். நான் இதிலே கொஞ்சம் லைம் ஜூஸ் புழிஞ்சு விட்டுறேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மிளகா போட்டிருக்கோம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் கலரை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கரம் மசாலா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ இதை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இப்போ இந்த சிக்கனில் இதை சேர்த்துடலாம். இப்போ நான் அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். நீங்கள் அந்த பேஸ்ட்டே அரைக்கும் போது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் ரைஸ் ஃப்ளவர், அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஃபுல்லாக மேரினேட் பண்ணிடலாம். இதுக்கு உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வேணும்னா நான் அந்த மிக்சியோட தண்ணி கொஞ்சம் கலந்து மேரினேட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் மேரினேட் பண்ணிட்டேன். தண்ணியெலாம் எதுவுமே விடலை. மாவு போட்டு நம்ம ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், மேரினேட் பண்ணி ஒரு 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் அதுக்குள்ளே கருவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சம் சோம்பு மேலே போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் கடாயை நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா மசாலாலாம் எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள். நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.